ஆங்கிலத்தில் பேச வேண்டுமா? Do you want to talk in English? ஆங்கிலத்தில் சரளமாக உரையாட வேண்டுமா? Do you want to converse in English fluently? அப்படியானால் உரக்கப் படியுங்கள். மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் சொல்லிப் பழக வேண்டும். Then practice reading aloud repeatedly. In the previous edition, we had dealt with be forms of verbs that form questions. What did we understand from that? முந்தைய பதிவில் கேள்வி எழுப்பும் பி ஃபார்ம்ஸ் ஆஃப் வர்ப்ஸ் பற்றி பார்த்தோம். நாம் அதில் என்ன புரிந்து கொண்டோம்? Am goes along with I alone. Am ஐயுடன் மட்டும்தான் வரும். For example, am I relaxing? உதாரணமாக, நான் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேனா? Is, was go along with he, she and it. Was takes on I as well. Is indicates present tense. Was indicates past tense. Is, was, he, she, it உடன் வரும். Was ஐயுடனும் வரும். Is நிகழ்காலம், was கடந்த காலம். For example, is he relaxing? உதாரணமாக, அவன் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறானா? Was she relaxing? அவள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாளா? Is it relaxing? அது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறதா? Was I relaxing? நான் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேனா? Are, were go along with they. Are indicates present tense. Were indicates past tense. Are, were தேயுடன் வரும். Are நிகழ்காலம், were கடந்த காலம். For example, are they relaxing? உதாரணமாக, அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்களா? Were they relaxing? இவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்களா?
கேள்வி எழுப்பும் ஆங்கில வார்த்தைகள் இரண்டு. The English words that help form questions two. Do forms of verbs and have forms of verbs. They are called helping verbs. Do forms of verbs: do, does, did. Have forms of verbs: have, has, had. Do I suffer unnecessarily? நான் தேவையில்லாமல் துன்பப்படுகிறேனா? Do we work together? நாம் இணைந்து பணியாற்றுகிறோமா? Do you like watching films? உனக்கு படங்கள் பார்க்க பிடிக்குமா? Do you all feel hungry? உங்களுக்கெல்லாம் பசிக்கிறதா? Does the girl have an umbrella? அப்பெண் குடை வைத்திருக்கிறாளா? Did she have an umbrella? அவள் குடை வைத்திருந்தாளா? Does he speak the truth? அவன் உண்மை பேசுகிறானா? Do they listen to you? அவர்கள் உன் பேச்சை கேட்கிறார்களா? Girl is a noun. பெண் என்பது பெயர்ச்சொல். தமிழில் நவுன் என்பது பெயர்ச்சொல் எனப்படும். I first person singular. நான் தன்மை ஒருமை. We first person plural. நாம் தன்மை பன்மை. You second person singular. நீ முன்னிலை ஒருமை. You second person plural. நீங்கள் முன்னிலை பன்மை. ஹி இவன் அல்லது அவன். ஷி இவள் அல்லது அவள். இட் இது அல்லது அது. தேர்ட் பர்சன் சிங்குலர் படர்க்கை ஒருமை. They third person plural இவர்கள் அல்லது அவர்கள் படர்க்கை பன்மை. I, we, you, he, she, it, they are called pronouns.
நான், நாங்கள், நீ, நீங்கள், இவன், அவன், இவள், அவள், இது, அது, இவர்கள், அவர்கள் பிரதி பெயர் சொற்கள் எனப்படும். தமிழில் ப்ரொனவுன்ஸ் என்பது பிரதி பெயர் சொற்கள் எனப்படும். Pronouns are used instead of nouns. பெயர் சொற்களுக்கு பதில் உபயோகிக்கப்படுவது பிரதி பெயர் சொற்கள். Rama, Madurai, elephant, pens are called nouns. Rama, Madurai, யானை, பேனாக்கள் என்றால் பெயர் சொற்கள். She, it, they are called pronouns. அவள், அது, அவை என்றால் பிரதி பெயர் சொற்கள். For example, has Rama passed the exam? Did she call you? The pronoun she is substituted instead of the noun Rama. உதாரணத்திற்கு, ரமா தேர்வில் தேர்ச்சி பெற்று விட்டாளா? அவள் உனக்கு ஃபோன் பண்ணாளா? அவள் என்னும் பிரதி பெயர்ச்சொல் ரமா என்னும் பெயர்ச்சொல்லுக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டு உள்ளது.